الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. அன்புள்ள சகோதரர்களே, இந்த தொடர் உரையிலே இன்றைய தினம் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்த தியாகங்கள் மற்றும் அதிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினைகள் என்கின்ற ஒரு தலைப்பின் கீழ் ஒரு சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, சஹாபாக்கள் என்று சொன்னால் யார் என்று சொன்னால், யார் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தாரோ அவருக்கு தான் சஹாபி. நம்ம சாதாரணமாக சஹாபின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையினுடைய வரைவிலக்கணம், முஸ்லீமாக இருக்கின்ற நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர் சந்தித்திருந்தால், அதே நேரத்தில் அந்த இஸ்லாத்திலேயே அவர் மரணித்திருந்தால் அவருக்கு சஹாபி என்று சொல்லப்படும். இப்படி ஏராளமான சஹாபாக்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கென்று ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றன. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சஹாபாக்களை பல இடங்களில் புகழ்கின்றார். அவர்கள் தியாகம் செய்தார்கள், அவர்கள் இந்த இஸ்லாத்திற்காக கஷ்டப்பட்டார்கள், உயிர்களை இழந்தார்கள், உடைமைகளை இழந்தார்கள், வாழ்க்கை இழந்தார்கள். இப்படியெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சஹாபாக்களை பார்த்து அவர்களை பாராட்டி நிறைய வசனங்களில் சொல்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் ஒரு மனிதர்களை சொல்கிறான் என்று சொன்னால் அவர்களிடத்தில் ஒரு சிறப்பு இல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்ல மாட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹைருன் நாசி கர்னி, மக்களிலே சிறந்த நூற்றாண்டு யார் என்று சொன்னால் என்னுடைய என்னுடைய தோழர்களாக வாழக்கூடிய இந்த நூற்றாண்டு தான் காலத்திலேயே மனிதர்களிலேயே மிக சிறந்தது என்று சொன்னார்கள். சும்மல்லதீன எல்லூலகும் சும்மல்லதீன எல்லூலகும், அதற்கு பின்னால் அந்த சஹாபாக்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள், அதற்கு பின்னால் வரக்கூடியவர்கள், அதுக்கு அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய சிறந்தவர்கள் என்று சொன்னார்கள். அப்போ சஹாபாக்கள் தான் இந்த உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இந்த சமுதாயத்தில் ஒரு சிறந்தவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் சஹாபாக்கள். அந்த சஹாபாக்களிலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள், அதே போல அலி ரலியல்லாஹு அவர்கள், இப்படியாக யாருக்கெல்லாம் சொர்க்கம் நன்மாராயம் கூறப்பட்டதோ அவர்களெல்லாம் உயர்ந்த தளத்தில் இருக்கக்கூடியவர்கள். இப்போ இந்த சஹாபாக்களை பற்றி நாம் புரிந்து கொள்வதற்காக ஒரு சில விஷயங்களை நாம் பார்க்கின்ற நேரத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரின வல் அன்சார் வல்லதீன தபஉஹும் பிஇஹ்சான். அதாவது முந்திக் கொண்டவர்கள், ஹிஜ்ரத் செய்தவர்களிலும் அன்சாரி தோழர்களிலும் யார் முந்திக் கொண்டார்களோ அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சிறப்பித்து கூறுகின்றான். அப்படி சொல்லிவிட்டு என்ன சொல்றான் அப்படின்னா, யார் அந்த சஹாபாக்களை அழகிய முறையில் பின்தொடர்கிறார்களோ, சஹாபாக்களை நல்ல முறையில் யார் பின்தொடர்கிறார்களோ அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்கின்றான். இப்போ எதற்காக ஒரு மனிதர்களை நம்மும் நாமும் மனிதர்கள் தான், அவர்களும் மனிதர்கள் தான், நாம் ஏன் அவர்களை பின்தொடர வேண்டும் என்று சொல் சொல்கின்ற நேரத்தில் அவர்கள் இந்த உலகத்தில் செய்த தியாகங்களும் அவர்கள் இந்த இஸ்லாத்திற்காக பட்ட கஷ்டங்களும் நாம் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கான ஒரு சில தியாகங்கள். அதனால்தான் நாம் பார்க்கின்றோம், சஅத் இப்னு ரபி என்ற ஒரு நபித்தோழர். அவர் எப்படிப்பட்ட ஒரு நபித்தோழர் என்று சொன்னால், மதீனாவில் அவர் மிகப்பெரிய ஒரு பணக்கார ஒரு நபித்தோழர். அந்த நபித்தோழர் என்ன செய்கிறார் அப்படின்னா, உஹதுனுடைய யுத்தம் என்று நினைக்கின்றேன், அந்த யுத்தத்திற்கு போகின்றார். போய் அந்த யுத்த யுத்தத்தில் கடுமையாக சண்டையிடுகின்றார். இப்படி சண்டையிட்டு முடிகிற நேரத்தில் போர்களுடைய முடிவு நடக்குது. முடிஞ்ச உடனே யார் யாரெல்லாம் உயிரோடு இருக்காங்க, யார் யாரெல்லாம் உயிரோடு இல்லை அப்படின்னு ஒரு டெஸ்ட் பண்ணுறாங்க. யாரெல்லாம் உயிரோடு இருக்கா, யாரெல்லாம் உயிரோடு இல்லைன்னு ஒரு சோதிச்சு பார்க்குறாங்க. அந்த ஆட் ஆட்களை கணக்கெடுக்கிறாங்க. அப்படி எடுக்கிற நேரத்தில் சஅத் இப்னு ரபியை காணோம், அந்த நபித்தோழரை காணவில்லை. அப்போ அந்த இடத்துல ஒரு சஹாபியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புகிறாங்க. அந்த கொல்லப்பட்டவர்களில் சஅத் இப்னு ரபி இருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா பெரிய ஒரு போர்க்களம், நிறைய பேர் கொல்லப்பட்டு இறந்து கிடப்பார்கள். அப்படி போய் அந்த சஹாபி போய் தேடுறாரு. இன்னொரு சஹாபி வந்து அந்த சஅத் இப்னு ரபி என்ற அந்த நபித்தோழரை தேடுகின்றார். அவர் தேடி ஒரு வழியாக அவரை கண்டுபிடித்துடுறார் கண்டுபிடிச்சிடுறாரு. ஆனால் அவருடைய உடலில் எழுபதற்கும் எண்பதற்கும் மேற்பட்ட வெட்டுக்காயங்கள் இருக்கின்றது. அதாவது உயிர் போகக்கூடிய ஒரு நிலைமையில் அந்த சஅத் இப்னு ரபி என்ற நபித்தோழர் இருக்கின்றார். அவரை பார்த்தவுடன் இந்த சஹாபி சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை பார்த்து வருமாறு சொன்னார்கள் அப்படின்னு சொன்ன உடனே அவர் பேசுறாரு. அவருடைய உடலில் அவ்வளவு காயங்கள் இருக்கிறது, அவ்வளவு வெட்டுகள் பட்டிருக்கின்றது, அவர் உயிர் போகின்ற தருவாயில் இருக்கின்றார். அந்த நேரத்தில் அவர் வாயை திறந்து சொல்லக்கூடிய வார்த்தை அவர் சொல்லுகின்றார், அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்னுடைய சலாத்தை சொல்லிவிடுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்னுடைய சலாத்தை சொல்லிவிடுங்கள், என்னுடைய நன்மாராயத்தை அவருக்கு சொல்லிவிடுங்கள். அதே நேரத்தில் அந்த நபித்தோழரை பார்த்து சொல்லுகின்றார், உங்களுடைய கண் முடி அளவிற்கு உங்களுக்கு சக்தி இருக்கும் அளவிற்கு இருந்தாலும் நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை விட்டு பிரிவீர்கள் என்று சொன்னால் இறைவனிடத்தில் உங்களை யாராலும் காப்பாற்ற முடியாது என்று சொல்கிறார். அப்படி என்றால் உங்கள்கிட்ட எதுவுமே கிடையாது, வெறுமனே இந்த கண்ணினுடைய இந்த இமைதான் மிஞ்சி இருக்கு. அந்த நேரத்திலும் நீங்கள் யாரை காப்பாற்ற வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதைத்தான் அவர் சொல்கின்றார், உங்களுடைய கண்களில் இருக்கின்ற ரோமம் அது இருந்தால் அது மட்டும்தான் இருக்கிறது என்றால் கூட நீங்கள் அதிலும் யாரை முற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் முற்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் இந்த இஸ்லாத்தின் மீது வைத்திருந்த நேசம். அதனால்தான் நாம் சில போர்க்களத்தில் பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நோக்கி வரக்கூடிய சில அம்புகளை தங்களுடைய கைகளால் தடுத்தார்கள் சஹாபாக்கள். அதன் காரணமாக சிலர் கைகளை இழந்தவர்கள் இருக்கின்றார்கள். இப்படியாக இறைவனுடைய தூதர் என்று சொன்னால் அவர்கள் உயிருக்கும் மேல் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால்தான் அவர்களுடைய தியாகத்தை நம்ம பெருசா பார்க்கிறோம். அதே போல ஹுதைஃபா இந்த ஒரு ஹுதாஃபத் இப்னு யமான், அதே போல பரா இப்னு மாலிக், இந்த நபித்தோழர்களுடைய வாழ்க்கையெல்லாம் எடுத்து பார்க்கின்ற நேரத்தில் இந்த பரா இப்னு மாலிக் என்ற நபித்தோழர் எப்படிப்பட்ட நபித்தோழர் என்று சொன்னால், அவருடைய உடல் மிகவும் மெலிந்த ஒரு மனிதர். உடலில் அவருக்கு என்ன இருக்காது, சதை இருக்காது, ஒல்லியான ஒரு ஆள், ரொம்ப ஒல்லி. எந்த அளவிற்கு என்று சொன்னால் அவரை பற்றி சொல்லப்படுகின்ற நேரத்தில் காத்தடிச்சா உடஞ்சிருவாரோ, காத்தடிச்சா ரெண்டா உடஞ்சிருவாரோ என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஒல்லியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அந்த நபித்தோழர் என்ன சொல்கின்றார் என்று சொன்னால், ஒரு போர் நடக்கிறது. அந்த போரில் எதிரிகள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு பெரிய கோட்டைக்குள் இருக்கிறாங்க. ஒரு பெரிய கோட்டைக்குள்ளே இருந்துக்கிட்டு முஸ்லீம்களை அந்த சைட்லேருந்து அம்புகளாலும் மற்ற மற்ற ஆயுதங்களாலும் தாக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போ முஸ்லீம்களால் அந்த கோட்டைக்குள் போக முடியவில்லை. இப்போ முஸ்லீம்கள் அந்த கோட்டைக்குள் போனால்தான் அவர்களால் வெற்றி பெற முடியும். அந்த நேரத்தில் அந்த பரா இப்னு மாலிக் என்ற அந்த நபித்தோழர் சொல்லுகின்றார், இந்த மாதிரி என்னுடைய உடலை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப ஒல்லியாக இருக்காள், எனவே என்ன செய்யுங்கன்னா நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கேடயத்தை வச்சு என்னை தூக்கி எறிஞ்சிருக்க அந்த பக்கம். அந்த செவுரு என்பது ரொம்ப ஹைட்டான ஒரு செவுரு. ஆனால் அந்த காலத்தினுடைய மதில் சுவர்கள் என்பது, கோட்டையினுடைய சுவர் என்பது மனிதனால் ஏற முடியாத அளவிற்கு இருக்கும். அவர் சொல்றாரு, என்னை ஒரு கேடயத்தில் வச்சு நான் வெயிட்டு கம்மி தான் என்பதனால் நீ என்ன பண்ணுங்க, தூக்கி அந்த சைடு எரிஞ்சிருங்க, நான் போய் கதவு திறந்து விட்டுறேன். ஏன்னா அந்த கோட்டைக்குள்ளே போவதற்கு ஒரே வழி கதவு மட்டும்தான். அந்த கதவை பின்னாடி சைட்லேருந்து திறந்தாதான் திறக்கும். அந்த சைடு யார் இருக்காங்க, எதிரிகள் இருக்கின்றார்கள். அவர் சொல்றாரு எப்படி, அந்த சைடு எதிரிங்க சைடு என்னை தூக்கி விசிறடிங்க, நான் என்ன செய்கிறேன், அங்கே உள்ளே போய் எப்படியாவது கதவை திறக்க முயற்சி செய்கின்றேன். நம் நாம் இந்த இடத்தில் இருந்து யோசித்து பார்த்தால் உண்மையிலே நம்ம யாருமே அதற்கு முற்பட மாட்டோம். காரணம், மதிலுக்கு அந்த சைடு, செ செவுருக்கு அந்த சைடு யாரு, முழுமையான எதிரிகள். இப்படி இருக்கின்ற சூழலில் நான் தனியாக போவேன் அப்படின்னு யாராவது சொல்லுவோமா? யாருமே, யாருக்கும் அந்த தைரியம் இருக்காது. ஆனால் அவர்கள் இந்த இஸ்லாத்தின் மீது கொண்ட நேசம், இந்த இஸ்லாத்திற்காக தியாகம் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஆர்வம் அவருக்கு சொல்றாரு, என்னை தூக்கி நீங்க போடுங்க, நான் போறேன் அப்படின்றார். உடனே என்ன செய்யறாங்க, அதே போல ஒரு கேடயத்துல வைத்து அவர் மிகவும் ஒல்லியானன்றதுனால ஈஸியாக தூக்கி போட்டுறாங்க. தூக்கி போட்டுட்டு சஹாபாக்கள் வெயிட் பண்றாங்க, சரி கதவு திறக்கப்படுமா அப்படின்னு பார்த்தா கதவு திறக்கப்படலை. கொஞ்ச நேரம் கழிச்சு கதவு திறக்கப்படுது. உள்ளே போனவர் அவர்களோடு போராடி ஒரு வழியாக கதவு திறந்துட்டாரு. ஆனால் அவர் அப்படி திறந்து வருகின்ற நேரத்தில் அவருடைய உடலில் எண்பதற்கும் மேற்பட்ட வெட்டுக்காயங்கள் இருந்தன என்பதை நாம் பார்க்கின்றோம். வரலாறுகள் அவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கிக் கொண்டு அவருடைய நோக்க நோக்கமான அந்த கதவை திறப்பதை அவர் நிறைவேற்றுகின்றார் என்று சொன்னால் அந்த சஹாபா அந்த சஹாபியினுடைய மனதில் என்ன ஓட்டம் இருந்திருக்கும்? அவருடைய உள்ளத்துல ஒரே ஒரு விஷயம்தான், என்னுடைய இந்த இஸ்லாத்திற்காக என்னுடைய உயிரை இழந்தாவது நான் இந்த இஸ்லாத்தை ஓங்க செய்ய வேண்டும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என் மூலமாக இந்த இஸ்லாத்தை ஓங்க செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வம், இந்த இஸ்லாத்திற்காக தியாகம் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் அவர்களுடைய உயிராக இருந்தாலும் சரி அதை துச்சமாக மதிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், எவ்வளவோ சஹாபாக்களுடைய வரலாறுகளை நாம் படிக்கின்ற நேரத்தில் போர்க்களத்தில் கொல்லப்பட்டார்கள், இஸ்லாத்திற்காக சோதிக்கப்பட்டார்கள், அவர்களுடைய உடைமைகள் அவர்கள் இழந்தார்கள், அவர்களுடைய குடும்பங்களை இழந்தார்கள். ஒரு மனிதன் இழப்பதற்கு என்னவெல்லாம் இருக்குமோ எல்லாவற்றையும் இழக்க தயாராக ஒருவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் சஹாபாக்கள் தான்.
என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு போர்க்கட்டத்திலும் நாமெல்லாம் நாம் இன்னைக்கு என்ன பண்றோம், நோன்பு வைக்கின்ற நேரத்தில் நமக்கு கடுமையான சிரமமாக இருக்கின்றது. வெயிலில் சில பேர் போகக்கூடியவர்களாக இருப்பார்கள், அவர்கள் கடுமையான சிரமமாக இருக்கும். அவர்கள் என்ன யோசிக்க வேண்டும் என்று சொன்னால், சிலருக்கு ஈஸியான ஒரு கதை அந்த நோன்பாக இருக்கும். ஆனால் சிலருடைய வேலையோ அல்லது சிலருடைய சூழலை நாம் பார்க்கின்ற நேரத்தில் அவர்கள் வெயிலில் இருக்கக்கூடியவர்களாக அல்லது கஷ்டப்படக்கூடியவர்களாக உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவருக்கு அவர்களுக்கு அவருடைய எண்ணத்தில் தோன்றும், இவ்வளவு கஷ்டம் நம்ம மட்டும்தான் படுறோம் அப்படின்னு அவர்களுடைய எண்ணத்தில் தோணுகின்ற நேரத்தில் நாம் நினைக்க வேண்டும். சஹாபாக்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு போர்க்களம் இது பத்ருனுடைய போர்க்களம். அவர்கள் நோன்பு வைத்தவர்களாக போராடக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படியாக அவர்கள் நோன்பு வைத்த நிலையிலும் கூட ஒரு போர்க்களத்தை சந்திக்கக்கூடியவர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்க்கையில் செய்த தியாகம் உண்மையிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கேற்ப நமக்கு கூலி கொடுப்பான். ஒரு மனிதர் நோன்பு வைக்கிறாரு, அந்த மனிதர் நோன்பு வச்சுட்டு அவருக்கு வேறு எந்த கடினமான வேலைகளும் இல்லை, சாதாரண வேலைகள் தான். ஆனால் அந்த நோன்பை அவர் சரியான முறையில் வச்சிடுறாரு. வச்சுட்டு அல்ல அவர் அந்த நோன்பையும் முடிக்கிறார். இன்னொரு மனிதர் இருக்கின்றார். அந்த மனிதருக்கு எப்படி இருக்குன்னா, அவருக்கு கடினமான ஒரு வேலை, கடினமான ஒரு வேலை பளு. இப்படி இருக்கின்ற நேரத்தில் அந்த வேலையை அவர் செய்து கொண்டே அதே நேரத்தில் அந்த நோன்பையும் சரிவர அவர் பின்பற்றுகிறார் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர்கள் ரெண்டு பேருக்கும் தரக்கூடிய கூலியில் மிகப்பெரிய வித்தியாசத்தை வைத்திருப்பான். காரணம், இவருடைய நோன்பு என்பது அவருக்கு பெரிய கஷ்டத்தை அந்த நோன்பு தரவில்லை. ஆனால் இவருடைய நோன்பு என்பது அவருக்கு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் அந்த நோன்பு இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு அதிகமான கூலிகளை தருகின்றான் என்பதை நாம் புரிய முடிகிறது. அதே போலதான் சஹாபாக்கள் நோன்புடைய காலங்களாக இருந்தாலும் மற்ற மற்ற நேரங்களாக இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கின்ற நேரத்தில் அவர்கள் இந்த இஸ்லாத்திற்காக எந்த ஒரு சோர்வும் இல்லாமல் உழைக்கக்கூடியவர்களாக, இஸ்லாத்தில் பாடுபடக்கூடியவர்களாக, இஸ்லாத்திற்காக போராடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதன் காரணமாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், அவர்களை போன்ற ஒரு சிறந்த சமுதாயம் இருக்க முடியாது என்று சொல்லி காட்டுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை நீங்கள் திட்டாதீர்கள். ஃபைன்ன அஹதக்கும் லவ் அன்ஃபகு மிஸ்ல மிஸ்ல உஹதின் தஹபன், உங்களில் ஒருவர் உஹது மலை அளவிற்கு தங்கத்தையே செலவழித்தால் கூட என்னுடைய தோழர்கள் கொடுத்த ஒரு கைக்கு ஈக்குவல் ஆகாது என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்த கஷ்டம், அவர்களுடைய உள்ளத்தில் இருந்த இஹ்லாஸ், அவர்கள் இந்த இஸ்லாத்திற்காக செய்த அந்த தியாகம் என்பதுதான் அவர்களை அந்த அளவிற்கு உயர்ந்தவர்களாக சிறந்தவர்களாக கொண்டு வந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான், ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன்ஹு. நம்மளாம் என்ன சொல்றோம், ஒரு சஹாபியினுடைய பேர் சொல்லப்பட்டால் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனுடைய அர்த்தம் என்ன? அது குர்ஆனுடைய ஒரு வசனம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான், ரலியல்லாஹு அன்ஹு ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள் என்று யார் சர்டிஃபிகேட் கொடுக்கிறார்? நம்ம ஒரு மனிதருக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போயிடலாம், இவர் நல்ல மனிதர், அவர் அல்லாஹ்விடத்துல பொருத்தமான மனிதர் அப்படின்னு நம்ம சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம். ஆனால் எந்த இறைவன் படைத்தானோ அவன் சொல்லி காட்டுகின்றான் அல்லாஹ் அவரை பொருந்தி கொண்டான். அப்படி என்றால் என்ன சொல்றோம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனை பொருந்தி கொண்டால் அவருக்கு நிச்சயமாக என்னது? சொர்க்கம். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அதே நேரத்தில் அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். அப்போ அந்த அல்லாஹ்வை பொருந்தி கொண்டதற்கு ஏற்ப அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் அமைத்து கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு போரினுடைய ஒரு சந்தர்ப்பத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்காக அழைப்பு விடுறாங்க. சஹாபாக்களுக்கு போருக்கு வாங்க அப்படின்னு அழைப்பு விடுறாங்க. எல்லாரும் போருக்கு தயாராகின்றார்கள். ஆனால் அந்த போர்க்களத்தில் ஒரு நிபந்தனை இருக்கிறது. யாராவது போர்க்களத்திற்கு வருவதாக இருந்தால் அவருடைய சொந்த செலவுல வரணும். இப்போ நம்ம சில மாநாடுகள் நடக்கும், சில ஏரியாக்களில் சில இஸ்லாமிய நிகழ்ச்சிகள் நடக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பள்ளி நிர்வாகமே அரேஞ்ச் பண்ணிடுவாங்க எல்லாத்தையும். இப்படி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு போருக்கு போகிறார்கள் என்று சொன்னால் அதற்கான செலவுகளையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவர்மெண்ட்லேருந்து பொறுப்பெடுத்துப்பாங்க. ஆனால் இந்த போரை பொறுத்தவரை இந்த நேரத்தில் கவர்மெண்ட்ல காசு கம்மியாக இருக்கு. அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, யாராவது வருவதாக இருந்தால் அவர்களுடைய சொந்த செலவில் வர வேண்டும். வாகனம் அவருடையது, அந்த அந்த நாட்களுக்கான உணவு அவருடைய தேவை, அவர் தான் பார்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிற நேரத்தில் உடனே நிறைய சஹாபாக்கள் வருகின்றார்கள். ஒரு சில சஹாபாக்கள் வருகின்றார்கள். வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்களும் போருக்கு வரோம், ஆனால் எங்களிடத்துல செலவழிப்பதற்கு எதுவுமே இல்லை, வருவதற்கு வாகனம் கிடையாது, காசும் எங்களிடத்துல இல்லை, எங்களையும் நீங்கள் கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடத்திலும் ஒன்றும் இல்லை, நீங்கள் போய்விடுங்கள் அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. அப்படி அனுப்புகின்ற நேரத்தில் அந்த சஹாபாக்கள் போகின்றார்கள். அந்த போகிற நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வசனத்தை இறக்கினான். என்ன வசனம் அப்படின்னு நம்ம பார்க்கின்ற நேரத்தில், யார் உங்களிடத்தில் போருக்காக நாமும் வருவோம் என்று சொல்லி உங்களை என்னால் கூட்டு போக முடியாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களோ அவர்கள் அழுது கொண்டே திருப்பி போனார்களே. அவர்கள் எப்படி போறாங்கன்னா அழுது கொண்டே போறாங்க. எங்களால் எங்களிடத்துல பொருளாதாரத்தின் காரணமாக எங்களால் போருக்கு போக முடியவில்லையே அப்படின்னு அழுதவர்களாக அவர்கள் திருப்பி போறாங்க. அப்போ அந்த இடத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் கூட்டிட்டு போகாதன் காரணமாக அழுது கொண்டே போனார்களே அவர்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான் என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு தியாகம் செய்ய துணிந்தார்கள். தன்னிடத்தில் போ நம்ம சாதாரண மனிதர்கள் என்ன நினைப்பார்கள், நல்ல வேளை போருக்கு போறதுக்கு நம்மளுக்கு காசு இல்லை, போர் என்பது உயிர் போகக்கூடிய ஒரு சூழல், அதற்கு போக முடியவில்லை, அதற்கு போவதற்கு என்னிடத்தில் பொருளாதாரம் இல்லை, அதற்கான வசதி என்னிடத்தில் இல்லை என்பதற்காக அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது என்று சொன்னால் உண்மையிலேயே அதனால்தான் அல்லாஹ் ஒரு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினார்கள், சிறந்த சமுதாயம் என்று சொன்னால் அவர்கள் தான் என்று சொல்லி காட்டினார்கள். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றான், அவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சஹாபாக்கள் என்பவர்கள் இஸ்லாத்தினுடைய தூண்கள். அவர்கள் இல்லாமல் இந்த இஸ்லாத்தை நாம் முழுமையான முறையில் பெற்றிருக்க முடியாது. அவர்களுடைய இரத்தத்திற்கு மேலாதான் இந்த இஸ்லாம் என்கின்ற கட்டிடம் உயர்ந்து நிற்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன, நாம் சஹாபாக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தில் நாம் சாதாரண மனிதர்களை பார்ப்பதை போன்று அவர்களை பார்க்கக்கூடாது. அவர்கள் மிக உயர்ந்த மனிதர்கள். நம்ம எப்படி ஒரு மனிதருக்கு அந்தஸ்தை கொடுப்போம், அந்தஸ்தால் அவர்களுக்கு மிக உயர்ந்தவர்கள். அதே நேரத்தில் அவர்களிடம் மனிதர்கள் என்ற அடிப்படையில் தவறுகள் இருக்கும். ஆனால் அந்த தவறுகளோடு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை பார்த்து சொல்லுகின்றான், நீங்கள் தவறு சின்ன சின்ன தவறு செய்தாலும் கூட உங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொருந்திக் கொண்டான் என்று சொல்லி காட்டுகின்றான் என்று சொன்னால், நாம் அவர்களிடத்தில் சிறந்த முறையில் நடந்து கொள்ள வேண்டும். சிறந்த முறையில் நடப்பது என்றால் என்றால் என்ன? அவர்களுக்காக துவா செய்வது, அவர்களை நம்முடைய உள்ளத்தில் சிறந்த இடத்தில் வைப்பது, அவர்களை பற்றியான வரலாறுகளை தெரிவது, அவர்களை பற்றியான விஷயங்களை படிப்பது, அவர்களுடைய பெயர் சொல்லப்படுகின்ற நேரத்தில் ரதியல்லாஹு அன்ஹு என்ற வார்த்தையை சொல்வது, அவர்களுக்காக பிரார்த்திப்பது, அவர்களோடு நாளைக்கு சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது, இப்படியாக அவர்களை எந்தெந்த வகையிலெல்லாம் கண்ணியப்படுத்த முடியுமோ அந்தந்த அடிப்படையில் எல்லாம் கண்ணியப்படுத்துவோம் என்று சொன்னால் அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அவர்களை அழகிய முறையில் பின்தொடர்பவர்கள் என்று சொல்லி காட்டுகின்றான். நம்முடைய வாழ்க்கைக்கான ஒரு முன்னுதாரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சஹாபாக்களை ஆக்கி வைத்திருக்கிறான் என்பதை பார்க்கின்றோம். எனவே சஹாபாக்களுடைய வாழ்வு என்பது நமக்கு முன்மாதிரியான ஒரு வாழ்வு. அந்த வாழ்வை நாம் பின்பற்றி நடப்போம் என்று சொன்னால் சஹாபாக்கள் எங்கு சென்றார்களோ அதே இடத்திற்கு நாமும் செல்லலாம். அதுதான் சொர்க்கம். அப்படிப்பட்ட சொர்க்கத்திற்குரிய நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நபித்தோழர்களோடு ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.